எங்கக்கா போனீங்க? இல்ல, லைவ்ல மெசேஜ் எனக்கு ரீச் ஆகல விஸ்வபன். மெசேஜ் ஒன்றும் வரலையே. ஆமாம் ஆமாம், அது ஏதோ ரீச் ஆகலை, மெசேஜ் ரீச் ஆகலைன்னாங்க. உங்களுக்கு தெரிஞ்சதா? எனக்கு மெசேஜ் எதுவும் தெரியல, அதனால தான் கேட்டேன். நிறைய கமெண்ட் இருந்ததுப்பா உனக்கு. அப்படியா? ஏன் நான் ஏன் காட்டல? சசி ஹாய் அக்கா சொல்லியிருக்கேன். ஏன் எனக்கு மெசேஜ் காட்டலன்னு தெரியலையே. ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. அமிர்தா சிஸ்டர் ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க சிஸ்டர். நான் எவ்வளோ மெசேஜ் போட்டேன்னு தெரியுமா? அப்படியா? என்னாச்சுன்னு தெரியல, எனக்கு மெசேஜே வரல. ஐயோயோ, ஓகே, சாரி சாரி. யாரெல்லாம் மெசேஜ் போட்டீங்களோ சாரி, எனக்கு மெசேஜ் ரீச் ஆகலை, அதனால தான் நான் கட் பண்ணிட்டு போட்டேன். அமிர்தா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேன் சிஸ்டர், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சசி சிஸ் ஓகே ஓகே. அழாதப்பா விஸ்வபன், அழாத. எனக்கு தெரியல என்ன ப்ராப்ளம் தெரியல. நான் சாப்பிட்டுட்டேன் சிஸ்டர். நானும் சாப்பிட்டேன் சிஸ்டர், நானும் சாப்பிட்டேன். 20 மெசேஜ் இருந்ததுப்பா. ஆனால் எனக்கு எதுவுமே காட்டல. நான் மெசேஜ் எதுவுமே காட்டல, என்னன்னு தெரியலீங்களே. ஏப்பா மணி முழிக்கிறேன்? அக்கா நான் லைக் போட்டேன் first. Okay okay, thank you thank you. Okay மாரியண்ணா, எனக்கு ஏன் மெசேஜே வரலன்னு தெரியல. Hi hi Varshini sister hi. யாராவது மெசேஜ் போட்டிருந்து நான் படிக்கலைன்னா சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் 2 லைக் போட்டேன். 2 செகண்ட் லைக் போட்டிங்களா? ஓகே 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 சிஸ்டர், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு மெசேஜ் வரல, அதனால தான் நான் கட் பண்ணிட்டு போட்டேன். அக்கா கமெண்ட்ஸ் எல்லாம் வருது அக்கா பாருங்க. எனக்கு இப்பயும் வருதா? நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கலாம். அப்படியா? இல்லையே, நான் இங்கே வைஃபை இங்கே தான் இருக்கு. இப்போ இருக்கா மெசேஜ்? இல்லை பெண்டிங் இருக்கா? மாரியண்ணே இப்போ இந்த லைவ்ல பெண்டிங் இருக்கா மெசேஜ்? அக்கா எப்பவுமே லைவோட லெஃப்ட் சைட் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் லைவ் சேட்.